ஹாய் கைஸ், எல்லாரையும் வியப்பூட்டுற வகையில் ஒரு மிஸ்டீரியஸான ஸ்டோரியை கொண்ட கப்பல் பேர் தான் மேரி செலஸ்ட். இன்னைக்கான வீடியோவில் இந்த கப்பலை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த மாதிரி கண்டென்ட்டை லைக் பண்ணுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிஸ்ட்ரி திங்ஸும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸும் தான் நம்ம சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேரி செலஸ்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு டிசம்பர் நாலு அப்போ இந்த கப்பலோட மிஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட இந்த இன்சிடென்ட் நடந்து நூற்றி ஐம்பது வருஷம் ஆக போகுது. அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் அந்த கப்பல் மிஸ்ட்ரி கேஸில் இடம்பெற்றிருக்கு. இதுக்காக நிறைய தியரிஸும் கொடுத்துருக்காங்க, அதை கடைசியில் பார்ப்போம். அப்போதைய பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஏக்ரேஷியா கப்பல் போர்ச்சுகல்ஸில் அசாரோஸ் தீவுக்கு பக்கத்தில் இந்த கப்பலை பார்க்குறாங்க. அந்த கப்பல் தன்னந்தனியாக நடுக்கடலில் நின்றுட்டு இருக்கு. பொதுவாகவே இந்த மாதிரி கப்பல்களை நடுக்கடலில் பார்த்தா அந்த கப்பல்களை ரேடியோ சிக்னல் மூலியமா ரீச் பண்ண பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கப்பலோட கேப்டன் டேவிட் மேரி செலஸ்டை ரீச் பண்ண பார்க்குறாரு. ஆனால் அந்த கப்பல்ல இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வராதனால நேரடியாக அந்த கப்பலுக்குள்ளேயே போய் பார்க்குறாங்க. போய் பார்த்த இவங்களுக்கு அங்கே ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வரைக்கும் பயணம் செய்யற அளவுக்கு பெருசா இருந்த கப்பல்ல ஒருத்தரை கூட பார்க்க முடியல. கேப்டன் டேவிட்டுக்கும் கூட இருந்த பணியாளர்களுக்கும் அங்க என்ன நடந்திருக்கும்னு ஒரே குழப்பத்தோட எல்லா இடத்தையும் தேடி பார்க்கறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ கிடைக்குது. அந்த கப்பல் உள்ள எந்த டிஸ்ட்ராக்டும் இல்லாம வச்சது வச்சபடியே இருந்தாலும் அதுல இருந்த லைஃப் போட் மட்டும் மிஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுல இருந்த பணியாளர்கள் அந்த லைஃப் போட் மூலியமா தப்பிச்சு போயிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த கப்பலுக்கு எந்த சேதாரமும் இல்லாத போது எதுக்காக இவங்க லைஃப் போட்டை வச்சு தப்பிச்சிருக்கணும் அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இவங்களுக்குள்ள வரும்போது அதுக்கான தியரிஸா நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒன்று என்னன்னா, இந்த கப்பல்ல இருந்த பணியாளர்கள் ரெண்டு குழுவா பிரிஞ்சு அவங்கக்குள்ளேயே சண்டை போட்டு ஒரு குழு ஆட்களை கொன்னு கடல்ல போட்டு இந்த லைஃப் போர்டு மூலியமா தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் சிலர் இது கடத்தல் கப்பலா யூஸ் பண்ணியிருக்கலாம், அதனால கடத்தலாளர்களாலே இவங்களும் கடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளால ஏத்துக்க முடியாத ஒரு தியரி தான் இந்த கப்பல் பேய்களால சூறையாடப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னும் கொஞ்சம் பேர் நம்ம ஏத்துக்கிற மாதிரியான தியரிஸை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, கடல்ல ஏதாவது டிசாஸ்டர் ஏற்பட்டு அதனால தப்பிக்கிறதுக்காக அதுல இருந்த பணியாளர்கள் இந்த லைஃப் போர்டை யூஸ் பண்ணி அங்கிருந்து தப்பிச்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தாலும் தப்பிச்ச அந்த ஐம்பது பேரும் எங்க போயிருப்பாங்க? அதுல ஐம்பது பேர் போறதுக்கான இடமும் இருக்காதுன்னு சொல்லப்படுது. இதனால இந்த கப்பல் நிறைய மிஸ்ட்ரி திங்ஸை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. இதே மாதிரி பேய் கப்பல்னு சொல்லப்பட்ட அவுராங் மெடானோட மிஸ்ட்ரியஸ் ஸ்டோரி நம்ம சேனல்லே இருக்கு. கிட்டத்தட்ட அவுராங் மெடானோட ஸ்டோரியும் மேரி செலஸ்டோட ஸ்டோரியும் சில விஷயங்கள்ல ஒத்து போகுது. ஆனாலும் அந்த அவுராங் மெடான் கப்பல்ல பணியாளர்கள் உறைஞ்ச நிலையில இறந்திருப்பாங்க. ஆனா அந்த மேரி செலஸ்ட் கப்பல்ல பணியாளர்களே இல்லாதது தான் ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியா இருந்திருக்கு. இன்னைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.